Welcome to Chennai Tamil News.
Stephen Hawking இயற்பியல் உலகம் போற்றும் தன்னகரற்ற தன்னம்பிக்கை நாயகர். மேல் வரிசையில பற்கள் கிடையாது, தலை வலது பக்கமா சாய்ந்திருக்கும், சென்சார் பொருத்தப்பட்ட கண்ணாடி, கம்ப்யூட்டர் இணைக்கப்பட்ட வீல் சேர், கன்னத்துல சில திசைகளை தவிர உடல்ல இருக்கிற அத்தனை பாகங்களும் செயலிழந்து போயிடுச்சு. ஆனால் அந்த வலிகளை தாண்டி அளப்பரிய சாதனைகளோடு சரித்திரம் படைத்த ஒரு அதி அற்புதன், உலக ஆராய்ச்சி அறிவுல ஒரு அழகன். ஸ்டீபன் ஹாக்கிங் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு சராசரி மாணவன் தான். எதை படித்தாலும் அதுக்கான விடையை தேடிட்டே இருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல காலேஜ் படிக்கும்போது ஏஎல்எஸ் எனப்படும் ஆம்ப்ரோபோட்டிக் லேட்ரல் ஸ்க்ளாரஸ் என்ற குறைபாட்டு நோயால பாதிக்கப்பட்டார். கொஞ்சம் கொஞ்சமா உடல் உறுப்பு செயலிழக்க ஆரம்பிச்சது. செயலிழக்கும் உறுப்புகளுக்கு அதுக்கு ஈடான கருவிகளை அவரே உருவாக்கி அதை ஈடு செஞ்சுட்டு வந்தார். Time machine, black hole, big bang theory, alien இது எல்லாம் இவரோட ஆராய்ச்சிக்கான கண்டுபிடிப்பு. இவர் எழுதிய A Brief History of Time என்ற புத்தகம் முப்பத்தஞ்சு உலக மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டது. காலேஜ் படிக்கும்போது கூட படித்த தோழியான ஜீன் வாய்லெட்டை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. முப்பது வருஷம் ஒன்னா வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் தன்னை பாதுகாக்க வந்த செவிலியர் கெலனோட காதல் மலர்ந்தது. அவங்களையும் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. பத்தாண்டு அவங்களோட வாழ்ந்துட்டு வந்தாரு. ஏலியன், வேற்று கிரகம் இது ரெண்டுத்தையும் எழுபத்தஞ்சு வயசு ஆகியும் இயக்கிட்டு வந்தாரு. வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதுல தான் இருக்க செய்யுதுன்னு சொல்லியிருக்காரு. அவரோட பிள்ளைகளான லூசி, ராபர்ட் டீம் வெளியிட்ட செய்தியில, பெரிய விஞ்ஞானி, அசாதாரண மனிதன், எங்கள் அன்புமிகு தந்தை இன்னைக்கு காலம் ஆயிட்டாரு, அவருக்கு உறுதுணையா இருந்த எல்லாருக்கும் நன்றின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸ்டீபன் ஹாக்கிங் பத்தியும் அவரோட ஆராய்ச்சி கண்டுபிடிப்புகள் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை எங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.